ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி YMCA மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் F54 விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியில் ஆபரேஷன் திரிசூல் அப்படின்ற ஒரு ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இங்கே 2023-24 இந்த காலகட்டத்தில் பார்த்துருப்போம். கோயம்புத்தூரில் ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடந்தது. அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளியை மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உளவு அமைப்பு நீங்கள் எங்களை கண்காணிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டில் அவரோட பேர் வந்தது. ஆனால் அவர் கண்காணிக்க விட்டாங்க தமிழக போலீஸ். அதோட விளைவாக நம்ம பார்த்தோம் ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் இருந்தது. அது ஒரு பாம்பு பிளாஸ்ட் தான் சொல்லி சொல்லணும். ஆனால் முதலமைச்சர்லாம் சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிகள் வந்து கண்காணிக்க விட்டாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லி தெரியாது. அதெல்லாம் கண்காணிக்கிறதுக்காக தான் புதுச்சேரியில் ஆபரேஷன் திரிசூல் அப்படின்ற ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஆபரேஷன் திரிசூலுடைய முக்கியமான நோக்கமே மீண்டும் மீண்டும் குற்றம் செய்யற அந்த ரிப்பீட்டட் அஃபண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்கள கண்காணிக்கிறது. அதுக்கப்புறம் தெரு ஓரங்களில் இந்த பிட் பாக்கெட் அடிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் கிரைம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பெட்டி கேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேஸ் புதுசாக யாரெல்லாம் வராங்களோ அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை, ஏற்கனவே குற்றங்கள் திரும்பி திரும்பி பண்ணிட்டு இருக்கவங்கள கண்காணிச்சிட்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு நடவடிக்கை எடுக்கிறது மூலியமா குற்றங்கள் கம்மியாகும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி குற்றங்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 2024 150 ரிப்பீட்டட் அஃபண்டர்ஸ், அதாவது மீண்டும் மீண்டும் குற்றங்கள் செய்யக்கூடிய அந்த ரவுடிகளில் போயிட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த ரவுடிகள் என்ன பண்ணியிருக்காங்க, கஞ்சா புழக்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் pudhucherry போலீஸுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன அவங்க மீண்டும் செய்யக்கூடிய இந்த ரவுடிசம் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமான உடனே ஓவர் the night ஒரே நாள் நைட்டில் பார்த்தீங்கன்னா 250க்கும் மேற்பட்ட போலீஸ் போயிட்டு இந்த 180 ரவுடிகளையும் போயிட்டு கண்காணிச்சு அதில் 20க்கும் மேற்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து ஓகே கண்டிப்பாக இவங்க பொட்டன்ஷியல் கிரைம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச உடனே அதில் 20க்கும் மேற்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து மீதி இருக்கக்கூடிய 130 பேருக்கு வார்னிங் அப்படின்றத கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா என்னப்பா நம்ம ஏதோ பண்ண போலாம் அப்படின்றப்ப போலீஸ் வந்துட்டாங்க, ஓகே போலீஸ் அலர்ட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட விஷயத்தை ஆஃப் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நியூ இயர் வந்தாலே போதும் இந்த பீச் ஓரமாக போயிட்டு எல்லாரும் அந்த நார்மலாக போய் என்ஜாய் பண்ணுறதுன்றது வேற. இப்போ நாங்களாம் போனால் நார்மலாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ஸ்டோரி போடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம். இங்கே சென்னையிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க 2016 இந்த 17 டயத்தில் ஃபேஸ்புக்லாம் பீக் வந்த டயத்தில் பேரிகேட் பிடிச்சி ஒருத்தெல்லாம் இழுத்துட்டு போயிட்டு இன்ன வரைக்குமே அந்த ஃபேமஸான ஒரு உச்சக்கட்ட அந்த அவங்களுடைய கரியர் பீக்லேயே இருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நியூஸஸ் பண்ணுறதுக்குனே வருவாங்க, ஏதோ ஒன்று பண்ணி ஸ்டோரி போட்டு ஃபேமஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எங்கள் கே சுராஜ் அப்படின்ற ஒரு கேஸில் கூட பார்த்துருப்பீங்க, திருத்தணியில் நடந்தது. அதில் கூட நான் அந்த ரீல்ஸ்லாம் போட்டு ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து போய் வெட்டினாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான கேஸ்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு புதுச்சேரியில் ஓவர் the night 250 போலீஸை போட்டு 30 டிசம்பர் அன்னைக்கு ஒரு பெரிய ரேடியோ பண்ணாங்க. அதன் மூலியமா அந்த 2026 நியூ இயர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக போச்சுன்னே சொல்லி சொல்லலாம். ஸோ மக்களாகி நீங்கள் இந்த ஆபரேஷன் திரிசூலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.